கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஐம்பத்தி ஒன்றாவது முப்ப ஐம்பத்தி ஒன்றாவது சூரா சூரே தாரியாத் உடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து ஓதி அந்த சூறாவை முடித்தோம். பிறகு ஐம்பத்தி ரெண்டாவது சூரா சூரே தூர், ஐம்பத்தி மூணாவது சூரா சூரே நஜம், ஐம்பத்தி நாலாவது சூரா சூரே கமர், ஐம்பத்தி அஞ்சாவது சூரா சூரே ரஹ்மான், ஐம்பத்தி ஆறாவது சூரா சூரே வாஹியா, ஐம்பத்தி ஏழாவது சூரா சூரே ஹதீத் ஓதி முடித்துள்ளோம். இருபத்தி ஏழு ஜுஸ்கள் அல்லாஹ்வுடைய கிருபையால் முடிந்துவிட்டன, அல்ஹம்துலில்லாஹ். அதில் சூரே தாரியாத்தில் ஒரு பெரிய செய்தி, ஒரு வசனம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்னா வல் இன்சா இல்லா லியஅபுதூன். நான் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர படைக்கவில்லை. நமக்கு ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ் எதுக்கு படைத்தான்? அல்லாஹ்வை வணங்கணும்னு சொல்லி படைத்தான். மற்றவங்களுக்கு எந்த காரியங்களுக்காக அல்லாஹ் படைத்துள்ளானோ அந்த படைப்புகள் எல்லாமே அந்த காரியங்கள் சரியாக செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு படைப்புகள் இவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல். அது என்னன்னு சொன்னால், பல விஷயங்களை இவங்க கூட அல்லாஹ்க்கு மாறு செய்ய முடியாது. சில விஷயங்களில், சில சட்டங்களில் இவங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு சாய்ஸ் கொடுத்துருக்கான், தேர்வு. அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றி அதே போல் நடக்கலாம், இல்லை அந்த கட்டளையை விட்டுடலாம். அந்த தேர்வு இந்த ரெண்டு இனங்களுக்கு, ரெண்டு ஜின்னுங்களுக்கும் மனிதர்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்போ இவங்களுக்கு ஏன் அல்லாஹ் படைத்தான்னு சொன்னால், அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும். மனிதர்கள் ஏன் படை உலகத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும் இருக்கிறாங்க. இது நம்ம மறந்துட்டோம், அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான். இந்த ஏத்திஸ்ட் இருக்காங்க பாருங்க, நார்த்திகனா, இவங்க குரான் படித்ததுக்கு பிறகு இது என்ன, your Allah is so egoist, so possessive and he is so rude. English में क्यों बोलता हूँ, ஏத்திஸ்ட் அவங்களுடைய கேள், உங்கள் அல்லாஹ் இருக்கிறானே, நவுசுபில்லா நவுசுபில்லா நவுசுபில்லா, ரொம்ப சுயநலம், கோபமானவன், விட்டு கொடுக்க மாட்டான். யாராவது இணை வச்சுட்டாங்கன்னா நரகத்தில் போட்டுறான். எங்கே உங்கள் கருணை, எங்கே அவன் ரஹ்மான், ஏன் அவன் அந்த ரஹீம் என்று சொன்னான்? நம்முடைய பொருள் யாராவது எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம விட்டு கொடுத்துட்றோம் இல்லை. நமக்கு யாராவது உங்களை போல அவரும் நல்லா ஹாஃபிஸாக இருக்கிறார் சொன்னால் நம்ம விட்டு கொடுத்துட்றோம் இல்லை. அல்லாஹ்க்கு மட்டும் ஏன் இணை வைத்தா அல்லாஹ்க்கு கோபம் வருது, ஏன் அவனுக்கு தான் வணங்கணுமா சொல்லி கேட்குறாங்க. இவங்களுக்கு வணக்கம் இபாதத், வணக்கம் சொல்றாங்க தமிழ்ல இபாதத். இபாதத் என்றால் அக்ஸா காயத்தி ததல்லுல், உச்சகட்ட பணிவு. ஒருவரை இவருடைய கையில தான் எல்லாமே இருக்கு நினைத்து நாம சரண்டர் ஆயிடுறோம் பாருங்க, அதுக்கு பேர் இபாதத். எல்லாமே அந்த மாதிரி யார் இருக்கிறான்? அல்லாஹ் ஒருவன் தான், வேற யாருமே இல்லை. இதுக்கு பேர் தான் இபாதத். இப்போ இந்த கேள்வி என்ன, ஏன் அல்லாஹு தாலா அவனை தான் வணங்கணும்னு சொல்றான்? இவனுடைய கேள்விக்கு அல்லாஹ் கீழே பதில் சொல்லிட்டான். ஒமா ஹலக்துல் ஜின்னா வல் இன்சா இல்லா லியாபுதூன், நீங்க வணங்குறதுனால எனக்கு எதுவுமே கிடைக்காது. மா உரீது மின்ஹும் மிர் ரிஸ்கின், நான் உங்கள்டேந்து எந்த ஒரு உணவு நாடலை. மா உரீது மின்ஹும் மிர் ரிஸ்கின் வமா உரீது அன் யுத்இமூன், மேலும் அவர்கள் எனக்கு உணவு கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் நாடவில்லை, உங்கள்கிட்டேருந்து எனக்கு எதுவுமே கிடைக்காது. இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன், நிச்சயமாக அல்லாஹ் தாலா அவன்தான் உணவு கொடுக்கக்கூடியவன், உறுதியான ஆற்றல் உள்ளவன் அவன்தான். நீங்க இபாதத் செய்யறதுனால அல்லாஹ்க்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை. இன்னொரு ஹதீஸ்ல, ஹதீஸ குதுசில அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஹதீஸ குதுசினா என்ன? ஹதீஸ குதுசினா என்ன? குர்ஆன் இல்லாத அல்லாஹ்வுடைய ஒரு பேச்சு, குர்ஆன்ல பதிவாகாத குர்ஆன் அல்லாத அல்லாஹ்வுடைய பேச்சை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ் பேசுனது அப்படியே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா அந்த ஹதீஸ குதுசில சொல்கின்றான், உங்களுடைய முன் சென்றவர்கள், பிறகு வரக்கூடியவர்கள், வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களுடைய உள்ளங்களும் ஒரு தூய்மையான நல்லவனுடைய உள்ளங்களாக உள்ள உள்ள உள்ளத்தை போல் ஆனாலும் அல்லாஹ்வுக்கு ஒரு சிறிய அளவுக்கு கூட அல்லாஹ்வுடைய கண்ணியம் உயராது. உங்கள் அனைவருடைய உள்ளங்கள் ஒரு தீயவனுடைய உள்ளத்தை போல கெட்டு போனா கூட அல்லாஹ் தாலாவுடைய கண்ணியம் சின்ன அளவுக்கு கூட குறையாது. அப்போ நாம எல்லாம் அல்லாஹ்க்கு வணங்குறதுக்கு ஆரம்பிச்சா அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நாம எல்லாம் அல்லாஹ்வை வணங்குறது விட்டுட்டா கூட அல்லாஹ்வுக்கு எதுவுமே குறையாது. அப்போ ஏன் அல்லாஹ் தாலா நமக்கு வணங்க சொல்றான்? கவனமா கேளுங்க. எந்த எல்லாத்துக்கும் படைத்தவன் அல்லாஹ் தானே. சூரியனை படைத்தவன் அல்லாஹ், சந்திரன் படைத்தவன் அல்லாஹ், பூமியை படைத்தவன் அல்லாஹ், கடலை படைத்தவன் அல்லாஹ், சிங்கத்தை படைத்தவன் அல்லாஹ், எல்லாத்துக்கும் படைத்தவன் அல்லாஹ். எந்த எந்த பொருள், எந்த எந்த ஜீவன் எப்படி இருந்தால் அது சரியாக இருக்குமோ அப்படி இருந்தாதான் அந்த ஜீவனுக்கு அந்த பொருளுக்கு மரியாதை. சூரியனுக்கு எதுக்காக அல்லாஹ் படைத்தானோ அதை போல இருந்தாதான் சூரியனுக்கு கண்ணியம்.
சூரியன் கரெக்டா ஆறு மணிக்கு வரணும், சாயங்காலம் போகணும். ஒரு நாள் கூட சூரியன் ஆப்சண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா சூரியனுக்கு மரியாதை இல்லை. அதே மாதிரி எந்த எந்த பொருள் எதுக்காக அல்லாஹ் படைத்தானோ அந்த அந்த பொருள் அந்த செயல்கள் செய்தால்தான் வாழ முடியும், அந்த பொருளுக்கு ஒரு மரியாதை. அதே போல மனிதர்கள் நல்லவர்களாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் மனிதர்கள் அல்லாஹ்வை இபாதத் செய்தால்தான் அவர்களுடைய வெற்றி இருக்கிறது, அவர்களுடைய சந்தோஷம் இருக்கிறது, அவர்களுடைய சுகம் எல்லாமே இருக்கிறது. புரிஞ்சிச்சா? அவனை வணங்குறதுனால அவனுக்கு எல்லாம் எந்த நலமும் இல்லை, அவனை வணங்குறதுனால நமக்கு தான் நலம். இல்லைன்னா என்ன ஆயிடும்? யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு ஏமாத்தி விடுவான், இணை வைங்க, அது பண்ணுங்க, ஹுண்டியில காசு போடுங்க, அப்படி உருட்டி உருட்டி போங்கன்னு சொல்லி எத்தனை இடத்துல ஃப்ராட் நடந்துட்டு இருக்கு. இஸ்லாம்ல மட்டும்தான் யாருமே மதம் என்று சொல்லி ஏமாத்தவே முடியாது. ஏமாற்றாங்கன்னு சொன்னா நமக்கு குர்ஆன் ஹதீஸை விட்டுட்டு நாம போறோம். ஒருத்தர் நமக்கு போய் ஏமாத்துறான்னு சொன்னா, புர்ருன்னு பண்ணி ஏமாத்துறான்னு சொன்னா நாம குர்ஆன் ஹதீஸை விட்டுட்டோம், அதனால தான் ஏமாத்துறாமே தவிர நான் ஏமாத்த முடியுமா? குர்ஆன் ஹதீஸ் பேசுவேன்னு சொல்லி ஏமாத்த முடியுமா? ஏமாத்த முடியாது. அல்லாவை மனிதர்கள் வணங்குனாதான் மனிதர்கள் மறுமையிலையும் வெற்றி பெறுவார்கள், இந்த உலக வாழ்க்கையில கூட வெற்றியாக வாழ்வாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், இல்லைங்க அமெரிக்காக்காரங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, யூரோப்காரங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, வெற்றியா வாழ்ந்துட்டு இருக்காங்களே. அது வெற்றி இல்லை. அவனுக்கு இருக்கிற பயம் நமக்கு இல்லை. நம்ம இருக்கிறோம் இல்லை பயம் இல்லாம. அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுமா? சின்ன காசா, காசா தெரியுமா? பலஸ்தீன். பலஸ்தீன்ல இருக்கிற சின்ன ஏழைகளுக்கு பார்த்து பயப்படுறான். நாம அமெரிக்காவுக்கு பார்த்து கூட பயப்படுறது இல்லை. வித்தியாசத்தை பா, எது வெற்றி? அவ்வளோ பெரிய அமெரிக்கா குட்டி கசாவை பார்த்து பயந்து வாழுகின்ற இஸ்ராயில் வெற்றியாளனா? ஏழையா இருந்துட்டு எதுவுமே இல்லாம அந்த இஸ்ராயலை பயப்படாம எதிர்த்து வாழ்றாங்களே அவங்க சிங்கங்களா? இதான் இஸ்லாம், இதான் வெற்றி. நான் நூறு ரூபாய் சாப்பிட்டா கூட மற்றவனுடைய காசு எடுத்து நான் சாப்பிட்றேன்னு சொல்லி என் உள்ள எனக்கு திட்டக்கூடாது. ஆனா அவன் சந்தோஷமா வாழ்றான் இல்லை, அவனுக்கு தெரியும் ஈராக்கில் லட்சக்கணக்கானவங்களை கொலை செஞ்சு, பலஸ்தீன்ல லட்சக்கணக்கானவங்களை கொலை செஞ்சு, வியட்நாம்ல லட்சக்கணக்கானவங்களை கொலை செஞ்சு, இந்த யூரோப்பியர்கள் இந்தியாவுக்கு அவ்வளோ வருடங்கள் அடிமைத்தனத்தில் வச்சு மற்றவங்களுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை வாங்கி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம ஏழையா இருக்கோம்ல, சுதந்திரம் வாழ்ந்து வாங்கி எழுபத்தி ஐந்து வருடங்க ஆனதுக்கு பிறகு நம்ம ஏழையா இருக்கணும் இல்லை? நாம ஏழையா இருக்கிறதுக்கு காரணம் யாரு? அந்த வெள்ளையர்கள். அப்போ அத்தனை பேரை ஏழை ஆக்கி நீ சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னா அது வெற்றி இல்லை. ஆனா இஸ்லாம் அல்லாஹ் எல்லாமே அல்லாஹ்க்கு வணங்குறதுக்கு ஆரம்பிச்சா யாருக்கும் நீங்க தீங்கு அழைக்காம சந்தோஷமாக வாழலாம். வாழ்ந்தாங்க சஹாபா பெருமக்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். யாருக்கும் தீங்கு இல்லை. எந்த நாட்டுல போய் ஜெயிச்சாங்களோ அந்த நாட்டு வாசிங்க சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்கெல்லாம் இஸ்லாம் போயிச்சோ, இங்க கூட இந்தியாவில கூட இஸ்லாம் வந்துச்சுல முகல் ஆட்சியில, நம்முடைய மன்னர்களால் யாருக்கும் எந்த தீங்கும் இல்லை. ஜஹாங்கீர் ஆட்சியில இந்தியாவுடைய G D P number one in the world India. அப்ப நாம எங்க போனோமோ அந்த நாட்டுடைய சொத்தெல்லாம் நாம எடுக்கல, நாம எங்க போனோமோ அந்த நாடு வளர்ந்துச்சு. வெள்ளையர்கள் இங்க வந்ததுக்கு பிறகு இந்தியாவுடைய ஜிடிபி எங்க இருந்த India top super power India. வெள்ளையர்கள் வந்து போய் எழுபத்தஞ்சு வருஷம் ஆனதுக்கு பிறகும் இந்தியா வந்து இன்னும் ஏழையா தான் இருக்கு. ஆனா இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்யற நேரத்தில், ஜஹாங்கீருடைய ஆட்சி காலத்துல இந்தியாவுடைய ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன், இந்தியாவுடைய ஜிடிபி நம்பர் ஒன். ஏன்? அல்லாவை வணங்குறவங்க ஆட்சி செஞ்சாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. இதுக்காக தான் அல்லாஹ் தாலா மனிதர்களை பார்த்து சொல்கின்றான், நான் உங்களுக்கு படைத்தது என்னை வணங்குவதற்காக. வணக்கத்தில் என்னங்க இருக்கு? நாம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். வணக்கம் தான் நம்ம தொழுகை மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம். அம்மாக்கு திட்டுட்டு வந்து தொழுதுட்டு இருப்பான், அப்பாவுக்கு வீட்டிலேருந்து வெளியே போய் சொல்லி தாடி வச்சுட்டு இருப்பான். புரியுதா? லஞ்சம் வாங்குவான், வேலை செய்கிறவங்களுக்கு வாழ முடியாத சேலரி கொடுத்துட்டே இருப்பான். காலையில் ஒம்பது மணிக்கு வரணுமா கடைக்கு, பதினொன்று மணி வரைக்கும் வேலை பண்ணிகிட்டே இருக்கணுமா? அப்போ அப்போ அவன் எப்படி வேலை, அவன் எப்படி வாழ்க்கை வாழ்வான்? அவன் பசங்களுக்கு யார் டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போவாங்க? இந்த மாதிரி எல்லா விஷயத்துல இஸ்லாத்தை மறந்துட்டு வெறும் தொழுகை மட்டும்தான், வெறும் நோன்பு மட்டும்தான், வெறும் கியாமுல் லைல் மட்டும்தான் வணக்கம் இல்லை. வணக்கம்னா என்ன? எது எல்லாம் அல்லாஹ் செய்ய சொல்லியிருக்கிறானோ அது எல்லாமே செய்தால் வணக்கம். எது எல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானோ அது செய்யாம இருக்கிறது தான் வணக்கம். மனைவியுடன் நல்லதாக வாழ சொல்லியிருக்கிறாங்கல்ல, நல்லதாக வாழ்ந்தாதான் இபாதத்.
குழந்தைங்களுக்கு நல்ல தர்பியத் செய்யணும்னு சொல்லியிருக்கான்ல அல்லாஹ், அது நல்ல தர்பியத் செய்தாதான் இபாதத், ஏமாத்தாம இருந்தாதான் இபாதத். அந்த அனைத்து விஷயங்கள் நாம செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா மற்றவர்கள் கூட சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒருவனை வணங்குனாதான் உலகத்துல சாந்தி, கிருபை, சந்தோஷம் வரும்னு சொல்லி. நாம முஸ்லிம், ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் இஸ்லாம். மக்கள் பார்க்குறாங்க, இஸ்லாம் ஃபாலோ பண்ணா எப்படி ஆயிடுவாங்க, இப்படி ஆயிடுவாங்க, ஆஹா இஸ்லாமே தேவையில்லைன்னு சொல்லி போயிடுறாங்க. நாம ஒரு தடை ஆயிட்டோம், அவங்களுக்கு ஒரு தடை, இஸ்லாத்துல வர்றதுக்கு தடை யாரு? நாம முஸ்லீம்கள். நமக்கு இஸ்லாத்தின் பத்தி எதுவுமே தெரியாது. சூரே ஃபாத்திஹா நமக்கு குரான் கிடைச்சிருக்குல்ல, குரான் யாருக்கு கிடைச்சிருக்கு? குரானு நமக்கு. எந்த அளவுக்கு குரான் கிடைச்சிருக்குன்னு சொன்னா மூணு வயசு ஆன உடனே கையில குரான் கொடுத்துட்றாங்க. ஆனா நாம எப்படி இல்லாதவர்கள், நமக்கு அல்லாஹ் குரான் கொடுத்திருக்கான். ஆனா நாம சூர ஃபாத்திஹாவுடைய அர்த்தம் கூட நமக்கு தெரியாது. எந்த அளவுக்கு நம்ம குரானை கண்ணியப்படுத்திருக்கோம் இல்ல? சூர ஃபாத்திஹா இப்போ நான் சொன்னதுக்கு பிறகும் எந்த ஒரு ஆசையும் வராது. எப்போ பத்து இருபத்தஞ்சு ஆகும் போயிட்டே இருக்கலாம். நமக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுல குரான் இல்லை. நாம எந்த தொழுகையெல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்கோ அது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம எத்தனை பேர் நான் கத்தி கத்தி நான் முடிச்சுட்டேன். தொழுகையுடைய வாஜிப்கள் எத்தனைன்னு சொல்லி பத்து வருஷமா பேசிட்டு இருக்கேன். நூறுல ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் வந்து கேட்குறாங்க வாஜிப்னா என்ன. மற்றவங்களுக்கு வேணாம் உன்னுடைய வாஜிபு. அப்போ வாஜிப் இல்லாம நீ தொழுறேன்னு சொன்னா அது தொழுகை இல்லை கண்ணா, நீ உனக்கு தான் வணங்கிட்டு இருக்க, அல்லாவை வணங்கல. அல்லாவை வணங்குறவன் யாரு? ஒவ்வொரு விஷயத்திலும் எது அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ அது நாம செய்தால், ஒவ்வொரு விஷயத்தை எது அல்லாஹ் தடை செஞ்சிருக்கானோ அது செய்யாமல் இருந்தால் அல்ஹம்துலில்லா வெற்றி நமக்கு தான். பெரிய உதாரணம் என்ன? சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை. எந்த ஒரு கீழ் ஜாதியும் இல்லை, எந்த ஒரு மேல் ஜாதியும் இல்லை, எவனும் குடிக்காரன் இல்லை, எவனும் ஃப்ரீயா விபச்சாரம் செய்ய முடியாது. பெண்களுக்கு எந்த அளவுக்கு உரிமைகள் இருந்தது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உட்கார்ந்து கேளுங்க. இஸ்லாம்ல பெண்களுக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து கிடைச்சிச்சின்னு சொல்லி. எவனும் அநியாயம் செய்ய முடியாது, எவனும் வட்டி வாங்க மாட்டான், நிம்மதியா வாழ்வாங்க. எவனும் சொத்து சேர்த்து வச்சாதான் என்னால வாழ முடியும்னு சொல்லி சிந்தனை யாருக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை. சொத்து எடுத்து ஏழைங்களுக்கு கொடுக்கறதே அவங்களுக்கு சந்தோஷம். முஸ்லீம் வந்து சொத்து சேர்த்து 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 வச்சா சந்தோஷம் இது இல்லை. முஸ்லீம் எப்படி இருப்பான்னு சொன்னா சொத்து எல்லாம் எடுத்து ஏழைங்களுக்கு கொடுத்தாதான் சந்தோஷம். ஒரு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம் இல்லை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி காலத்தில் மதீனால பஞ்சம், சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வியாபாரம் செய்த பொருள்கள் வருது மதீனாக்கு. அப்போ மதீனாவுடைய வியாபாரிங்க எல்லாமே போய் அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பொருள்கள் எல்லாம் வந்துச்சு. வந்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுட்ட கேட்குறாங்க, பத்து ரூபாவுடைய பொருள், பத்து திர்ஹமுடைய பொருள் பன்னெண்டு திர்ஹம்க்கு நம்ம வாங்குறோம், எத்தனை பர்சன்ட் ப்ராஃபிட்? Twenty percent. Usman ரலியல்லாஹு தஆலா சொன்னார், இதை விட அதிகமாக ஒருவர் எனக்கு கொடுக்கறதுக்கு வாக்கு கொடுத்துருக்கான். சரி, பத்து திர்ஹமுடைய பொருள் பதினாறு திர்ஹம்க்கு வாங்குறோம், எத்தனை பர்சன்ட் ப்ராஃபிட்? Forty percent. இதை விட ஒருத்தர் வந்து எனக்கு கொடுத்து அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான். சரி, பத்து உடைய பொருள் பதினாறுக்கு வாங்குகிறோம், இதை விட ஒருத்தர் எனக்கு அதிகமாக கொடுக்கறது பார்க்கலாம். பத்தோடைய பொருள் நம்ம பதினெட்டு எயிட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டில் வாங்குகிறோம், இதை விட அதிகமாக ஒருத்தர் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான். எப்படி யாருமே இல்லை, மதீனாவோட எல்லா வியாபாரிங்க இருக்கிறோம், இதுக்கு மேலே யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஆமாம், உங்களால கொடுக்க முடியாது, யார் கொடுக்குறான்? என்னுடைய அல்லாஹ் எனக்கு கொடுக்கறதுக்கு வாக்கு கொடுத்துருக்கான். Seven hundred percent. எத்தனை பர்சன்ட் சொல்லி சொல்றார் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹ் நீ சாட்சியாக இரு, இந்த வியாபார பொருள்கள் இந்த தானியங்கள் எல்லாமே நான் மதீனாவுடைய ஏழைங்களுக்காக சதுகா பண்ணிட்டேன். இதான் இஸ்லாமிய சிந்தனை, இதான் இஸ்லாமிய சிந்தனை. நாலாபுறத்திலிருந்து எது எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருக்கிறதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதானே கட்டளைகள் எதுன்னு சொல்லி தெரியும், எது எல்லாம் தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லி தெரிஞ்சாதானே வணங்க முடியும். வணக்கம் வெறும் தொழுகை இல்லை, வெறும் தொழுகை மட்டும் வணக்கம் இல்லை. முஸ்லிமுடைய காலையில எழுந்ததிலிருந்து சாயங்காலம் படுக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மணி நேரத்திலையும் வணக்கம் கூடயே இருக்கும். ஒவ்வொரு மணி நே ஒவ்வொரு நேரத்திலும் வணக்கம் கூட தான் இருக்கும். அந்த வணக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எங்கே தெரிஞ்சுக்கணும்? ஒன்று போய் படிக்கணும், ஒன்று கேட்கணும், இந்த மாதிரி பயான்ல வந்து உட்காரணும், எப்படி வாழணும்னு சொல்லி தெரியணும். நான் ஏன் இஷ்டப்படி வாழ்ந்துட்டு இருப்பேன், மார்க்கம் வந்து சைடா இருக்கும்னு சொன்னா அது வணக்கம் இல்லை. அல்லாவை வணங்குறவன், அல்லாவை இபாதத் செய்கிறவன் யார் சொன்னா வாழ்க்கையுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாவுடைய கட்டளை இருக்குன்னு சொன்னா அந்த கட்டளை படிதான் வாழ்ந்தாதான் அவன் வந்து அல்லாவை வணங்குகின்றவன். நான் எழுதி தர்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்படி வாழ்ந்தா நிச்சயமாக இந்த உலகத்துல நமக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைத்ததற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு நேசிக்கிறதுக்கு ஆரம்பித்தால் அதுக்கு பிறகு சோதனைகள் வரும். முதல்ல வெற்றி கிடைச்சிரும், வெற்றி கிடைச்சதுக்கு பிறகு சோதனைகள் வரும்.
யாருக்கு சோதனை இருக்கிறதோ அவரும் கஷ்டத்தில் இருப்பார், யாருக்கு தண்டனை இருக்கிறதோ அவரும் கஷ்டத்தில் இருப்பார். ரெண்டு பேரும் சேம். வித்தியாசம் என்ன ஹஜ்ரத்? அல்லாஹ்க்கு மாறு செய்கிறவனுக்கும் கஷ்டத்தில் இருக்கான் தண்டனை, அல்லாஹ்வை வணங்குறவனும் கஷ்டத்தில் இருக்கான் சோதனை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன? தண்டனை எப்படி இருக்கும்னு சொன்னால் ஏண்டா பிறந்தோன்னு சொல்லி ஆயிடும், வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு. சோதனை எப்படி இருக்கும்னு சொன்னால் சோதனை வர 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 நாம் அல்லாஹ்க்கு நெருங்கிட்டே இருப்போம், அல்லாஹ்வை நெருங்கிட்டே இருப்போம். என்னுடைய மகன் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமான நாள். எம்ஆர்ஐக்கு எடுத்துகிட்டு போகிறேன். சின்ன பையன், ரெண்டு வயசு. அந்த மருந்து போட்டிருப்பாங்க. அந்த மயக்கத்தில் எடுத்துகிட்டு போய் எம்ஆர்ஐ பண்ணிடணும். எம்ஆர்ஐ செய்கிற நேரத்தில் அந்த அவர் வந்து மயக்கம் போகக்கூடாது. அங்கே நான் உட்காந்துட்டு இருந்தேன் பையனை வச்சுக்கிட்டு, அப்பா இருந்தார் அப்போ. அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பார்த்தேன் பாருங்க. எந்த ஒரு சந்தோஷமான நாளில் அந்த நெருக்கத்தை நான் பார்க்கல. அப்போ எப்படி தெரிஞ்சிச்சு தெரியுமா? அல்லாஹ் என் கூட உட்கார்ந்துட்டு இருக்கான், எனக்கு ஆறுதல் சொல்கிறான், உன்னுடைய பையன் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் குரான் படிப்பான். ரெண்டு குரான் முடிச்சிட்டான், இங்கிலீஷ் பேசுகிறான், தமிழ் பேசுகிறான், உருது பேசுகிறான். ஆ, சோதனை சோதனை வந்தால் வரும். கஷ்டங்கள் வர வர நாம் அல்லாவை விடாமல் இருக்கோம்னு சொன்னால், அல்லாவை இன்னும் நிறையா நாம் தொழுகிறோம்னு சொன்னால் அல்லாஹ் நமக்கு நேசிக்கிறான். ஆனால் அந்த சோதனைகள் வர்றதுக்கு முன்னால அல்லாவை நாம வணங்கணும் பாருங்க. அந்த வணக்கத்தின் பர்க்கத்தால் வெற்றி கிடைச்சிரும். வெற்றிக்கு பிறகு சோதனை வருமே தவிர வெற்றி கிடைக்காமல் சோதனை வராது இன்ஷா அல்லாஹ். எது நாம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.